ரேடியோ போட்டு விட்டாங்கனாக்கா அப்புறம் ஒரு லைவும் போயிடும். உங்களுக்கு எத்தனை பசங்க? நான் எனக்கு வந்து ரெண்டு பசங்கம்மா. ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு வந்து பதினொன்றாவது படிக்குது, பையன் வந்து ப ப பத்தாவது படிக்கிறான். ஹாய் அண்ணா, லைக் டன். ஓகே வாங்க சாது சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க, என்ன படிக்கிறாங்க அப்படின்னு. பொண்ணு பதினொன்றாவது, பையன் பத்தாவதும்மா. இனிய மாலை வணக்கம். வாங்க வாங்க உறவுகளே வாங்க, அனைவருக்கும் வணக்கம். இனிய மாலை வணக்கம் ஜெகன் அண்ணான்னு நம்ம சாந்தி சிஸ்டர் சொல்கிறாங்க. வாங்க சாந்தி சிஸ்டர் வாங்க. ஓகே ஓகே அண்ணான்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டீங்களா ஜெகன் அண்ணா? சாப்பிட்டோம்மா சாப்பிட்டோம்மா சாப்பிட்டேன் சாதம்மா சாப்பிட்டேன் சாந்தி அக்கா. என்ன சாப்பிட்டீங்க ஜெகன் அண்ணா? எப்பயும் போல் மீன் குழம்பு தான். வேணா சத்யா வர வைக்கிறேன், நீங்களா கேளுங்க. ஆதி சகோதரி வணக்கம் நம்ம முருகண்ணன் சொல்கிறாங்க. தரணி சாந்தி வணக்கம் அப்படின்னு நம்ம சாய் ஆதி சிஸ்டர் சொல்கிறாங்க. இனிய மாலை வணக்கம் ஆதி அக்கான்றாங்க. எப்பயும் போல் மீன் குழம்பு தான் சிஸ்டர். ம் லைக் டன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சாந்தி சிஸ்டர். வாங்க, ரொம்ப நன்றி. மாலை வேலையில் லைவில் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அனைத்து உறவுகளுக்கும் என்னோட ச சந்தோஷம். மாலை வணக்கம். டீ கொடுங்கம்மா சாதும்மா, யாராவது டீ கொடுங்க. டீ குடித்தாதான் எனக்கு வந்து பிரெயின் நல்லா ஸ்பீடாக வேலை செய்யும். சாந்தி சகோதரி வணக்கம் நம்ம முருகண்ணன் சொல்கிறாங்க. சாதம்மா என்ன சாப்பிட்டீங்க மத்தியானம்? என்ன சாப்பிட்டீங்க? சாந்தி அக்கா என்ன சாப்பிட்டீங்க? நம்ம சாய் சிஸ்டர் ஆதி சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? ஓகே நான் சாப் சாப்பிட்டீங்க சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டேன். ரெஸ்ட் எடுக்க வேலையில் தான் போகணும் இல்லை. ஓகே நான் சாப்பிட்டு ஓகே சாப்பிடுங்க சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க. ரெஸ்ட் எடுக்க வேலை தான் இல்லை அப்படின்னா. ஆமாம். ஆல் சார் சூப்பர் அண்ணா, ஆல் சார் சூப்பர் அண்ணா. ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி சிஸ்டர். நான் காப்பி வச்சுட்டு இருக்கேன், வாங்க அண்ணா காப்பி குடிக்கலாம். என் காப்பிலாம் அந்த டீ வேணும், இஞ்சி டீ தான் நான் சாப்பிடுவேன். மாலை வணக்கம் முருகண்ணா, எப்படி இருக்கீங்க? வாங்க கா காப்பி குடிக்கலான்னு நம்ம சாந்தி அக்கா சொல்கிறாங்க. முருகண்ணனுக்கு காப்பி. ஜெகனண்ணா என்னோட வீடியோ பாருங்கள், நான் மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிட்டேன் அண்ணா அப்படின்னாங்க. ஓகே ஓகே பார்க்குறேன் சிஸ்டர். மீன் குழம்பா அப்படின்னு நம்ம சாது அம்மா கேட்குறாங்க. சாந்தி சகோதரி நன்றி அப்படின்னு நம்ம முருகண்ணன் சொல்கிறாங்க. மீன் குழம்பு வீடியோ வந்து போடலாம் சிஸ்டர், நான் வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டேன். அது வந்து நிறையா பேர்கிட்ட வந்து எதிர்ப்பு. சில பேருக்கு வந்து மீன் குழம்பு வீடியோ போட்டால் வீடியோ பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்தாலும் வருவாங்க, இந்த லைவில் வருவாங்க. அவங்களுக்கு மீன் குழம்புனா பிடிக்காது. என் தங்கச்சி ஒருத்தங்க வாங்க வாங்க, அதே அவங்களுக்கு சாவே கிடையாது. வாங்க, அதே வந்துட்டாங்க. இவங்க தான் மீன் குழம்பே போட்டாங்க. வீடியோ பார்க்க மாட்டோம் நாங்கள், அவங்களுக்காக மீன் குழம்பே போடல நான். நான் வந்துட்டேன் ஜெகன் அண்ணா, டீ குடிச்சிங்களா? இன்னும் குடிக்கல, நீங்கள் யாராவது போட்டு கொடுங்க. மாலை வணக்கம் திவ்யா அக்கா அப்படின்றாங்க. சாந்தி அக்கா, கோவை சாந்தி அக்கா வணக்கம் அப்படின்னு திவ்யா சொல்கிறாங்க. ஓகே அண்ணா, டீ போட போகிறேன்னு யாராவது கொடுங்க, டீ இஞ்சி டீயாக கொடுங்க. தரணி சிஸ்டர் வணக்கன்றாங்க. தரணி முருகன் அண்ணா நம்ம நண்பர் தான். திவ்யா, முருகண்ணா அவர் நண்பர், நல்லா ஜாலியாக பேசுவாங்க. நம்ம டிரைவர் வேலை தான் பார்க்குறாங்க அண்ணன். மீன் குழம்பு பற்றி பேசிட்டீங்கன்னு கொன்னே அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க திவ்யா, நான் வந்து சாந்தி அக்கா கூப்பிட்றேன், நீங்களும் வாங்க, ஆதி சிஸ்டரும் வாங்க. வந்து ஒரு நாளைக்கு எல்லாம் ஒரு கூட்டணியாக ஒரு வீடியோ போட்டு மீன் குழம்பு மீன் வறுவல்னு போட்டாட்ட சாப்பிட்டுட்டு கே ஒரு டூயட் பாடிட்டு கிளம்பிடும். சத்யா அண்ணி எங்கே? இப்போ வருவாங்க, அப்படியே கூப்பிடுங்க. சத்யா அண்ணி கேமரா முன்னாடி வாங்கன்னு சொல்லுங்கள், வருவாங்க. நீங்கள் யாராவது கூப்பிட்டா தான் வருவாங்க. ஓகே ஓகே முருகன் அண்ணா இனிய மாலை வணக்கம் அப்படின்னு முருகண்ணன் சொல்கிறாங்க. தரணிங்கிறவங்க முருகண்ணன். திவ்யா சகோதரி நன்றின்றாங்க. சாப்பிட்டீங்களா முருகன் அண்ணா? எந்த ஊர் உங்களுக்கு? அவங்களுக்கு வந்து ஓசூர். டிரைவர் டிரைவர் வேலை பார்க்குறாங்க. நல்ல டைப்பு, நல்லா ஜாலியாக பேசுவாங்க, பயம் இல்லாமல் பேசலாம் நம்ம அண்ணன். வணக்கம் திவ்யா, ஜெகன் அண்ணா லைவ் தான் உனக்கு தெரிகிற. அட கடவுளே, அவங்க வரதே இல்லைம்மா. அவங்க வந்து ஒரு ரீசார்ஜ் முடிஞ்சுன்ட்டு ரெண்டு நாளாக வரல. ஒரே ஒரு நாள் வந்தாங்க, தலை கட்டாங்க. அதனால் வந்து இப்போ தான் வராங்க. ஏதோ ஒரு சிங்கிள் வருவாங்க. ஓகே வணக்கம் திவ்யா அப்படின்றாங்க. அம்மா அண்ணி எங்கம்மா இருக்கா? எங்கே இருந்தாலும் கேமரா முன்னாடி வாம்மா. ஏன் ஆதி அக்கா எப்படி இருக்கீங்க? சொ ஏன் ஆதி அக்கா எப்படி சொல்கிறீங்கன்றாங்க. சகோதரி நான் முருகன் ஓசூர் அப்படின்றாங்க. முருகன் ஓசூர் டிரைவர் வேலை பார்க்க நான் இப்போது கொஞ்சம் நாளாகவே யார் லைவிலும் போகவில்லை அப்படின்னு வந்து நம்ம.